ஆழ்வார்கள் பதின்மர்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்களுள் முதன்மையான திவ்ய தேசமாக திகழக்கூடியது srirangam அருள்மிகு ரங்கநாத சுவாமி. காவேரி விரஜாசேயம் வைகுண்டரங்க மந்திரம் சவாசுதேவ ரங்கேஷக பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் பிரணவாகாரம் மேகஸ்ருங்கம் மகாத்புதம் ஸ்ரீரங்கசாய பகவான் பிறந்தாச்சி வராசுவங்கிறது போல மேலே பாற்கடல் இருக்க இந்த பாற்கடலுக்கு நேர் கீழாக இந்த ஸ்ரீரங்கமானது அமைந்திருக்கிறது. விரஜா அப்படின்னு சொல்லக்கூடிய நதியை கடந்து தான் இந்த ஸ்ரீராப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாற்கடலை அடைய முடியும் அப்படிங்கிறது வேத வாக்கு. அதன்படி மேலே எப்படி விரஜ நதி ஓடுகிறதோ அது போல கீழே காவேரி ஓடுது. கங்கையிலும் புனித காவேரி அப்படின்னு வைணவர்களால் கொண்டாடப்படுவது. இன்றளவும் பெருமாளுக்கு திருவாராணம் செய்யக்கூடிய தீர்த்தத்தை திருக்காவேரி என்று அழைப்பது வைணவர்களுடைய மரபாக இருக்கிறது. இங்கே பரமபத வாசலில் எம்பெருமான் ஸ்ரீ நம்பெருமாளானவர், மூலவர் பேரு ரங்கநாதர், உற்சவர் திருநாமம் நம்பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நம்பெருமாளானவர் ரத்தின அங்கி தரித்து கொண்டு பாண்டிய கொண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரீடத்தோட பரமபத வாசல் ஏந்தல்றது சிறப்புக்குரிய ஒரு விசேஷமாக இருக்கு. இந்த ரத்னாங்கி அவர் சாத்திக்கொள்வதற்கான தாற்பயம் என்னன்னா, பூலோகத்தில் இருக்கக்கூடிய முக்தாத்மா ஆனவன் ஆச்சாரிய சம்பந்தம் பெற்று எம்பெருமானுடைய சங்கு சக்கரம் என சொல்லக்கூடிய திவ்யாயுதங்களுடைய லாஞ்சனங்களை தோளில் பெற்று திருமந்திரம் துவயம் சரம ஸ்லோகம் என்னக்கூடிய மூன்று ஸ்லோகங்களையும் உபதேசம் பெற்று தீட்சையாகி எம்பெருமானுடைய அனுகிரகத்தால வைகுண்டத்தை அடையக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா வாழ்ந்து தன் ஸ்தூல சரீரத்தை இங்கே பூமியில் விரஜ நெறியில் விட்டுவிட்டு எப்படி ஒரு ஆத்மாவோடு பரம்பட வாசலை தாண்டும் போது தேஜஸ் பொருந்திய அந்த ஒரு ஒளிமயமான தேகத்தோடு செல்கிறார் அப்படிங்கிற குறிக்கிறான் பெருமாள் ரத்தின அங்கி என்று சொல்லக்கூடிய அந்த வைரக்கற்கள் ரத்தின கற்கள் படித்த கவச்சத்தை தரித்து கொண்டு எல்வார். இந்த உற்சவமானது முதல் முதல் திருமங்கை ஆழ்வாரால ஆரம்பிக்கப்பட்டது. வேதத்துக்கு பெருமாள் அத்தியன உற்சவம் கண்டல் போல திராவிட வேதம் நமாமியகம் திராவிட வேத சாகரம் சொல்வது போல தமிழ் வேதமாகிய அமுத மொழியாகிய தமிழுக்கு ஏற்றம் கொடுக்கும் வண்ணமாக நம்மாழ்வாருடைய பாசுரங்களை திருச்செவி சாற்றி எழும்படி திருமங்கை ஆழ்வார் நம்பெருமாளிடம் விண்ணப்பிக்க அவர் பட்டோலையும் திருபரிவட்டமும் தன் கேடயத்தையும் கொடுத்து திருக்குறுங்குடி ஆழ்வார் திருநகிரியெல்லாம் சென்று ஆழ்வார் திருநகரில் இருக்கக்கூடிய நம்மாழ்வாரை இங்கே ஏந்தருளச் செய்து இதற்காகவே ஒரு மண்டபத்தையும் ஏற்படுத்தி அங்கே திருவத்தியன உற்சவம் ராப்பட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பணம். ஏன் அந்த ராப்பட்டு சொல்கிறாங்கன்னா, வேதம் எப்படி ரகசியமாக இருக்கிறதோ அது போல திராவிட வேதம் ரகசியமான ஒரு விஷயமாக இருந்ததால ராத்திரியில தான் இது பெருமாள் முன்னாடி பாடுவாங்க. அங்கே அரையர் சேவை என்பது விசேஷமான சொல்லப்படுது. அரையர் வம்சத்தில் வந்த சுவாமிகளானவர் தன் தலையில் கிரீடம் பரிவர்த்தம் எல்லாம் தரித்து கொண்டு தாளம் தட்டி அபிநயம் பிடித்து அதற்கினே உரியக்கூடிய முத்திரைகளை காமிச்சு பாசுரங்களாகிய திவ்ய பிரபந்தங்களை நாட்டிய வடிவில், இது ஒரு கலை வடிவம், எப்படி எத்தனையோ கலை வடிவம், ஆடல் பாடல் எல்லாம் இருக்கிறதோ அதுபோல் அரையர் சேவை என்பது தமிழ் திராவிட கலை வடிவம். அது ஸ்ரீரங்கத்தில் பார்க்கலாம், அதே போல் இங்கே பார்க்கலாம், ஸ்ரீவில்லிபுத்தூரிலும் பார்க்கலாம். இதுபோல் அரையர் சேவையான நடத்தி எம்ப ஸ்ரீ இவர் நம்பெருமாளானவர் தினமும் ஒரு திருவாபரணங்கள் தரித்து கொண்டு தினமும் பரம் பத்து நாளுமே பரம்பராசல் இன்றைக்கி தான் இல்லை, எல்லா திவ்ய தேசத்துலேயும் இன்னையிலேருந்து பத்து நாளும் வைகுண்ட வாசல் திறந்து அதை தாண்டுவார். அரையர் சேவை நடக்கும். நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியானது கோஷ்டி நடைபெறும். இந்த கோஷ்டியின் முடிவில் நம்மாழ்வார் திருவடித்தோள் என சொல்லக்கூடிய ஆழ்வார் மோட்சமானது நடைபெறும்.